அவனோ பெரிய ஆளு மயிறு மாதிரி அவனை உட்கார வச்சு ஒரு ரெண்டு மூணு சேனலுக்கு அவனை கேள்வி கேட்கறது. எனக்கு இருக்கிற வரலாறுல என் கால் செருப்பு தூசியோட வரலாறு கூட ஆதவ் அர்ஜுனா கிடையாது. நான் ஆதவ் அர்ஜுனா சொல்றேன், டேய் பொறி பையா, திருட்டு அடிச்சுட்டு இருக்கிறவனே. பிரசாந்த் கிஷோர் சம்பளத்தை எங்கள்கிட்ட வேலை பார்த்தாரு, வேலை முடிஞ்ச உடனே சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். ரொம்ப ஜனநாயகத்தை மதிக்கிறதுனால இப்படிப்பட்ட நாதாரங்கள்லாம் அரசியல் வந்து பேசு. ஒரு நடிகை அவன் விஜய் பெத்த அப்பா அம்மா சோறு போடாதவன் புஸ்ஸி ஆனந்தனா என்ன அவன் பேரு? அவனுக்கு இவனை பார்த்தா காண்டாகுது. அந்த புஸ்ஸி ஆனந்தங்கிறான் இல்ல, என்னன்னா இவன் ஒருத்தன் வந்துட்டானே அவனுக்கு காண்டாகுது. ஏ லாட்டரி வியாபாரி, திருட்டு லாட்டரி வியாபாரி, ஆதவ் அர்ஜுனா விஜய் இந்த எலெக்ஷன் கடமை விடுவான். ஏன்னா அந்த ஆளே எம்எல்ஏ ஜெயிக்க போறது இல்லை. நான் இவனோ பெரிய மயிர் மாதிரி இவன் முதலமைச்சரை பத்தி, அண்ணன் உதயா பத்தி, யாரை பத்தி யாரு பேசுறது? குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ட கண்ட நாயங்கள்லாம் அரசியல் வந்துருச்சு. துட்டு இருந்தா போறோம். அவன் பிக் பாக்கெட் அடிக்கிறவனோ, இல்லை தாலி அடிக்கிறவனோ, இல்லை செயின் ஸ்நாச் பண்றவனோ, திருடனோ, சூதாடுறவனோ, திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன், ஆயிரக்கணக்கான குடும்பம் தாலியை அர்த்தவன் லாட்டரி சீட்டு விற்று லாட்டரி சீட்டில் ஊரை ஏமாத்தி கேம்பிளிங் பண்றவன், இவனுங்கெல்லாம் அரசியலுக்கு வந்துடுறானுங்க. வந்த உடனே ஒன்று அவங்ககிட்ட பணம் இருக்கிறதுனால ஒரு பத்து மீடியா உக்காந்து நான் அவங்ககிட்ட மைக்கை கொடுத்து அவனும் பெரிய அரசியல், அவனுக்குன்னா பெரிய வரலாறு. அவருக்கு பதினாலு வயசுல கொடி பிடிச்சி அரசியல் வந்த மாதிரி பத்து பேர் உட்காந்து அவனை கேள்வி கேட்குறாங்க. இந்த சேனல் ஒரு இரநூறு பேர் உட்கார வச்சுட்டு ஹாலில் மைக் கொடுத்துட்டு அவனை கேள்வி கேட்க வைக்கிறது. இவனும் பெரிய தலைவர் மாதிரி. ஏன்னா அவன்கிட்ட துட்டு இருக்குது. யாரை சொல்றேன்னு கேட்டா, இந்த திருட்டுலாட்ட சீட்டு வைக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள பல குடும்பங்கள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிச்சு. போலி லாட்டரி சீட்டு வாங்கி லாட்டரி சீட்டுல தன்னுடைய பணத்தை இழந்து. மார்டின் குரூப்ஸ், மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா, அவனை பத்தி தான் பேசுறேன். அவனோ பெரிய ஆளு மயிறு மாதிரி அவனை உட்கார வச்சு ஒரு ரெண்டு மூணு சேனலுங்க அவனை கேள்வி கேட்கறது. அவர் என்ன பெரிய தலைவர் மாதிரி. எனக்கு இருக்கிற வரலாறுல என் கால் செருப்பு தூசியோட வரலாறு கூட ஆதவ் அர்ஜுனா கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களோடு இருந்தான். கடைசியில் அவர் அரசியல் வாழ்க்கைக்கே உழைய வைக்கிற மாதிரி பேசணும். அஷ்டோத்திர அடுத்த ஓடி போடுறான். இப்போ இவங்கிட்ட போய் சேர்ந்துட்டான். கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு கூட குடும்பம் நடத்தினான் பாருங்க, பிளைட்ல சுத்துறானு அந்த தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர், ஒரு வெத்து பையன் அந்த விஜய். இப்ப அவங்க கட்சியில போய் சேர்ந்துக்கிறான். அவங்க கட்சியில போய் சேர்ந்து எங்க தலைவர் எங்க தலைவர்னு பேசுறான். அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க. அந்த பொறுப்பு என்னோட எனக்கு வாயில வரலைங்க. இது வரைக்கும் இந்தியாவில எந்த அரசியல் கட்சியில அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பே இல்லை. அந்த அந்த பொறுப்பு கூட எனக்கு வாயில வரல என்னன்னு சொல்லிட்டு இப்ப இந்த சேனல்ல பேசுறதுக்கு முன்னால யாரும் கேட்டு எழுதி வச்சுக்கிறேன். அதை எங்க போட்டேன் அந்த பேப்பரை. நானும் நம்ம பிறந்ததே தாத்தன் பாட்டம் போட்டு வந்து திராவிடர் கழகம் திமுக அப்படிதான் வரோம். நினைவு தெரிஞ்சிலிருந்து திமுக பதினாறு வயசுல இருந்து மேடேறி பதினாறு வயசுல இருந்து அரசியல் இருக்கிறேன். நான் நாற்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டேன்.
நாலு பிஹெச்டி அரசியல பண்ண அனுபவம் எனக்கு இருக்குது. அது காரணம் தலைவர் கலைஞருடைய முரசொலி, தலைவர் தளபதி அவரோடு பயணித்த காரணத்தால். இவன் ஆதவ் அர்ஜுனாக்கு அவன் நடிகர் விஜய் கொடுக்குற பொறுப்பு என்ன பொறுப்புன்னு எனக்கு தெரியல. இவனுக்குன்னே ஒரு பொறுப்பு உருவாக்கிறான். அவன் என்னவோ பெரிய தலைவர் மாதிரி அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். எங்க தலைவர் எங்க தலைவர் முதலமைச்சரை பத்தி பேசுறான். விஜய் பத்திரிகையாளர் சந்திப்பாரான்னா முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பான்னு கேட்கறான் இவன். ஆனா உதயநிதி பத்தி பேசுறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி துணை முதலமைச்சர் சொல்லி தேர்தலை சந்திச்சிங்களான்னு எல்லாருமே திட்டி திட்டி எனக்கே எனக்கே திட்டிட்டு போச்சு. என்னடா இது, இந்த மீடியா முன்னால உட்காந்தா யாரை பார்த்தாலும் திட்டுற பேச திட்டாம பேச நினைக்கலாம் கூட நம்மளால முடியல. அவரு துணை முதலமைச்சரா வருவாரு, எதிர்கால முதலமைச்சரா வரணும்னு மக்களுக்கு தெரியும். அதனாலதான் அவர் அரசியல் வாங்கணும்னு வலுக்கட்டாயமா கூட்டு வந்தோம். இளைஞரணி செயலாளர் ஆக்கணும். தொண்டை தொண்டை அவர் துணை முதலமைச்சர் ஆவார்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லிட்டு வந்தீங்கன்னா போடா திருட்டு லாட்டரி சீட்டு வைக்கிற திருட்டு பையா ஆதவ் அர்ஜுனா திருட்டு பையா திருட்டு லாட்டரி சீட்டு வைக்கிறவனே. அவரு எதிர்காலத்துல முதலமைச்சரா வர போறாரு. அவரு துணை முதலமைச்சரா வரணும். நாங்க எத்தனை வருஷமா போராடி இருக்கிறோம், இப்பதான் அவர் வந்திருக்கிறாரு. அவர் பத்தி பேசுறாங்க. வாக்கிங் போகும்போது முதலமைச்சர் வாக்கிங் போகும்போது அங்கங்க நிக்க வச்சிருவாங்களாம். அரசியல் இவ்வளவு மோசமாச்சு பாத்தீங்களா? எழுச்சி தமிழான திருமாவளவன் ஒரு தவறான ஒருத்தன் வளர்த்து விட்டார். இப்போ அவர் ஃபீல் பண்றாரு அதை. இவன் போய் அங்கங்க பேரம் பேசிட்டு ஏடிஎம்கேல போய் பேரம் பேசினான் ஆதவ் அர்ஜுனா. ரெண்டாவது நானும் அண்ணா எடப்பாடி கெட் அவுட் போயினேன்ட்டார் அவரு. அனானப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் டிடி செல்வம் சசிகலாவே காலி பண்ணிட்டு நான் உட்காந்துக்கிறேன், நீ யாரா இங்க வரதுக்கு போடா, என்கிட்டயும் துட்டுக்குது நானே வச்சிருக்கிறேன், ஓடி போடுறான்ட்டார் அவரு. கடைசியா போய் இந்த விஜய் கிட்ட போய் சேர்ந்தான், நடிகிட்ட போய் சேர்ந்தான். சேர்ந்து தலைவர் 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 அவர் போடுற மாதிரி பேண்ட் ஷர்ட்ல நம்ம போடுறோமா, விஜய் போடுற மாதிரி இவன் சொல்றான் உட்காந்துக்கு. அவன் யார் அவன் ஆதவ் அர்ஜுனா? அவனுக்கு நான் அந்த சேனலுக்கார கேட்கறேன், துட்டு குத்துட்டா எது வேணாலும் நான் சேனல் பேர் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். அந்த சேனல் நானும் பேசுறதான், அந்த சேனல் பேர் இன்னொரு சேனல் இன்னொரு சேனல் பேர் சொல்லக்கூடாது. அவன் துட்டு குத்துட்டா அவனை உட்கார வச்சு பேட்டி அடிப்பியா என்ன? அவனுக்கு என்ன, அவனுக்கு அவனுக்கு அரசியல் என்ன வருது? அவன் யார்? அவன் யார்? அவன் திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன் மார்டின், மார்டினுடைய மருமகன். மார்டின் யாரு? Lottery mafia. Martin வந்து லாட்ரி மாஃபியா. தமிழ்நாட்டுல லாட்ரி பேண்டட். இப்போ திமுக ஆட்சியில் நிறைய அதை கண்ட்ரோல் பண்ணியாச்சு. போலி லாட்டரி சீட்ல விற்கக்கூடாது. எங்க இருந்தா எங்கன்னா தெரியாம வித்தா கூட சிங்கிள் நம்பர் லாட்டரி சீட்டு, போலி லாட்டரி சீட்டு, ஆஹ் கேரளா லாட்டரி சீட்டு. ஊர் ஊருக்கு அந்த மார்டின் கூட ஒருத்தர் இருப்பானுங்க. ஊர் ஊருக்கு அவனுக்கு ஏஜென்ட் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், இவனே லாட்டரி சீட்டு பிரிண்ட் பண்ணுவான். யாரு? இந்த மார்டின் கொடுக்குறானுங்க பாருங்க ஊர் ஊருக்கு. அப்போ லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணும்போது அப்போ லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணும்போது அவனுங்கெல்லாம் இங்க ஏஜென்ட் எடுத்து வியாபாரம் பண்ணிருந்தானுங்க. லாட்டரி சீட்டு பேன் பண்ண உடனே இவனுக்கு என்ன பண்றானுங்க, இவனே லாட்டரி சீட்டை பிரிண்ட் பண்றான். பிரிண்டிங் மிஷின்ல பிரிண்ட் பண்ணி ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு ஒரு ஐம்பது ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு லாட்டரி சீட்டை பிரிண்ட் பண்ணிடுறாங்க. அதுல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பிரைஸ் வச்சிடறான். அந்த பிரைஸ் இருக்கிற லாட்டரி சீட் கூட இவனுக்கு வேண்டிப்பட்ட ஆளு கொடுத்துட்டு மீதி பூரா வித்து ஏழைகளுக்கு க எல்லாம் தாலியெல்லாம் அறுத்து எத்தனை பேர் ஊருட்டு ஓடி போட்டான், எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கணும் இந்த மார்ட்டினுடைய திருட்டு கும்பல் லாட்டரி சீட்டால. அந்த மார்ட்டினுக்கு பூஜா துகிற திருட்டு லாட்டரி சீட்டு புரோக்கர் பையன் தான் யாருன்னு கேட்டா இந்த ஆதவ் அர்ஜுனா என்று சொல்றேன். இந்த திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற இந்த பொறி பையன், அவன் திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன், கேம்லிங்கு திருடன், ஃப்ராட்லி ஃப்ராடு, மோசமான ஃப்ராடு, லாட்டரி மாஃபியா அவன் ஆதவ் அர்ஜுனா. அவன் விஜய் இவனை சேர்க்கணும் கட்சியில, சரி அவன் துட்டு செலவு பண்ணுவான் நமக்கு சொல்லிட்டு அவன் உட்காந்து முதலமைச்சரை பத்தி பேசுறான், அவன் உதயநிதி என்னை பத்தி பேசுறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வருது. விஜயா அவர் தலைவரா அவர் வந்துருவாராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அப்படியே அப்படியே புடுங்கி நட்டுடுவாராம் இவன் சொல்றான். யாரு? இவன் ஆதவ் அர்ஜுனா. அவன் இவனை பிரசாந்த் கிஷோரை கூட்டினு வந்து இவன் தான் விட்டான்னு நினைக்கிறேன். பிரசாந்த் கிஷோரை கூட்டின்னு வந்து இவன் தான் விட்டது விஜய் கிட்ட. பிரசாந்த் கிஷோர் தான் போன முறை திமுக வேலை பார்த்தாருன்னு ஆதவ் அர்ஜுனா போன ஒரு பேட்டியில நான் பார்த்தேன். அதாவது எங்ககிட்ட வேலை பார்த்தார் பிரசாந்த் கிஷோர் சம்பளத்துக்கு. நான் ஆதவ் அர்ஜுனா சொல்றேன், டேய் பொறி பையா, அதாவது வந்து திருட்டுல அடிச்சுட்டு இருக்கிறவனே பிரசாந்த் கிஷோர் சம்பளத்துக்கு எங்கள்கிட்ட வேலை பார்த்தாரு, வேலை முடிஞ்ச உடனே சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம், போயிட்டு வர சொல்லிட்டு, அவ்வளவுதான். ஜெராக்ஸ் கடையில வேலைக்கு வச்சுக்குவோம், நம்ம ஆபீஸ்ல ஆபீஸ் பையா வேலைக்கு வச்சுக்குவோம், பியூனா வேலைக்கு வச்சுக்குவோம், அட்டண்டரா வேலைக்கு வச்சுக்குவோம். அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரை நாங்க வேலைக்கு வச்சிருந்தோம். வேலை முடிஞ்சிச்சு அனுப்பிச்சிட்டோம். இப்ப இவன் பிரசாந்த் கிஷோர் கொண்டு போய் விஜய் கிட்ட விட்டுக்கிறான். இப்ப இவன் வியூகத்தை அமைத்து விஜய் முதலமைச்சர் ஆயிட்டா. டே எனக்கு வாயில சிரிப்பு வரலடா அப்பா சாமி, டே எனக்கு வாயில சிரிப்பு வரல, உக்காந்து நான் அவன் என்ன பேசுறான். ஆஹ் முதலமைச்சர் கேள்வி கேட்க வேண்டியதானே, அறிவாளில கேள்வி கேட்டா துரத்திடுவாங்களே. எத்தனை பத்திரிகையாளர் மீட்டிங்கை பார்த்திருப்பாரு தலைவர். அவர் வாக்கிங் பாயிண்ட் தான் நம்மளே மூணு பேர் நிக்க வச்சு கேள்வி கேட்க வைக்கிறோம். ரொம்ப ஜனநாயகத்தை மதிக்கிறதுனால இப்படிப்பட்ட நாதாரங்கள்லாம் அரசியல் வந்து பேசுதுங்க. ரொம்ப டெமோக்ரஸி பாலிடிக்ஸ் பண்றதுனால இப்படிப்பட்ட ஃப்ராடு, லாட்டரி சீட்டு ஃப்ராடுங்கெல்லாம் இன்னைக்கு அரசியல்ல வந்து இன்னைக்கு நம்மள எதிர்த்து பேசுதுங்க. அந்த நடிகர் கூட போய் சேர்ந்துங்க. நடிகரை வச்சு எங்களை காலி பண்ணி விடாடா டே ஆதவ் அர்ஜுனா, உனக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது, நானே சொல்லக்கூடாது, எனக்கே பெரிய சீனா இருக்குது. இருந்தாலும் என்ன பண்றது, நாலு பேர் போன் பண்றான். அவன் அந்த திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற அந்த லாட்டரி பொறுக்கி பையன், அந்த ஆதவ் அர்ஜுனா இஷ்டத்துக்கு ஏதோ பேசினே இருக்கிறான், அந்த ஃப்ராடு பையன் எதனா ஒண்ணு பேசினான்றாங்க. நான் பார்த்தேன், இப்பதான் நண்பர் அமிச்சார், பார்த்தேன். சரி என்னத்த அவனை பத்தி பேசுறது? அவன் முதல்ல எலெக்ஷன் வரைக்கும் விஜய் கூட இருப்பானான்னு கூட சொல்ல முடியாது. ஆதவ் அர்ஜுனா இல்ல, அவன் எலெக்ஷன் வரைக்கும் இருப்பானான்னு கூட சொல்ல முடியாது. நம்ம நினைச்சா நாளை காலைல அவனை திருட்டு லாட்டரி சீட்டு கேஸ் கேஸ்ல தூக்கி உள்ள போட்டு குண்டாச உள்ள போட்டுடலாம், போடலாம். ஆனா நம்ம செய்ய மாட்டோமே அத்தை. நம்ம அப்படியெல்லாம் செஞ்சிருந்தா திமுக பத்தி அவனும் பேச்சே இருக்க மாட்டான், எந்த நாதார் நாயும் பேசியிருக்க மாட்டான். சீமான் சாமானெல்லாம் நேற்றுக்கு அரசியலே வேணாம்னு விட்டு ஓடிட்டு இருப்பான். பல பேர் கொலை வழக்குல ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அண்ணன் போஸ்ட்ல திமுக வந்துருக்கோம். ஆனா தலைவர் அப்படி அரசியல் பண்ணலையே, நம்ம தலைவர் தளபதி அவர் அப்படி அரசியல் பண்ணலையே.
இந்த இந்தியால உண்மையான ஒரு ஜனநாயக தலைவன் யாருன்னு கேட்டா நம்ம தலைவர் தளபதி. அப்புள்ள அதே மாதிரி பிறந்துக்கிறா இருப்பாரு, அப்பனுக்கு புள்ள தப்பாத பிறந்துட்டாருன்ற மாதிரி தலைவர் தளபதி எப்படி ஒரு ஜனநாயக தலைவர், யாரையும் அரசியல்ல பழி வாங்கக்கூடாது, ஜனநாயக முறைப்படி அரசியல் நடத்தணும், பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருக்கு, யார் வேணா இல்லைன்னா பேசிட்டோம், என்னன்னா எழுதட்டும், என்னன்னா கருத்து தெரிவிக்கிட்டோம். அதை போய் நம்ம அவங்க மேல வழக்கு போட்டு கைது போட்டு பழிவாங்க நடவடிக்கையில நம்ம ஜனநாயகத்தை நசுக்கக்கூடாது, ஜனநாயகத்தின் குரல் வழியை நம்ம நசுக்கக்கூடாது. ஜனநாயக முறைப்படி அரசியல் பண்ணலாம். தலைவர் தளபதி அரசியல் பண்றாரு. நாளைய முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஜனநாயகம் முறைப்படி அரசியல் பண்றதுனால இந்த திருட்டு லாட்டரி சீட்டு வைக்கிற பொறுக்கி பையன் இவன் வந்து இன்னைக்கு அரசியல் பேசுறான். இந்த ஆதவ் அர்ஜுனா அண்ணன் திருமாவளவன் கூட இருக்கிறான். அண்ணன் திருமாவளவன் திமுக கூட்டணியில இருந்து எப்ப வெளியே வருவாரோ பாத்துனுக்குறான்றான். யார் இவன் சொல்றான்? ஏண்டா உன்ன மாதிரி அண்ணன் திருமா அண்ணன் திருமாவளவன் எழுச்சி தமிழர், மிகுந்த ம மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், நான் நேசிக்கிற ஒரு தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அரசியல் வாழ்க்கையில் அவர் செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டா, இந்த பரதேசி திருட்டு லாட்டரி சீட்டு வைக்கிற இந்த lottery mafia fraud four twenty four twenty eight forty இந்த திருட்டு லாட்டரி சீட்டு திறன ஏழைகளினுடைய ரத்தத்தை திருட்டு லாட்டரி சீட்டு மூலியமாக ரத்தத்தை உரிந்து கொண்டிருக்கிற அந்த திருடன் திருட்டு லாட்டரி சீட்டு திருடன் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்த்து அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா இருப்பார். அதுதான் பெரிய தப்பு. அவனுக்கு அதுதான் முகவரி. எப்படியாவது அவர் திமுக கூட்டம் அவனுக்கு bjp கொடுத்த அஜெண்டா அது. அவன் அங்கங்கே மேய்ஞ்சான், அவன் மேயாத இடம் இல்லை. கட்சியிலே விஜய்க்கு ஆள் இல்லாத காரணத்தினால இவன் போனவனே கூப்பிட்டுக்கிறான். அவன் நடிகர் விஜய், அந்த பைத்தியக்காரன், அந்த விஜய் இவனை கூப்பிட்டுக்கிறான் வாடான்னு சொல்லிட்டு. ஆனா திருமாவளவன் வந்து நம்ம கூட்டணியில இருந்து பிரிச்சணுன்ற முயற்சி தான் அவன் பார்த்தது. திருமாவளவன் ரொம்ப தெளிவானது. இப்போ கூட எழுச்சி தமிழர் நான் திருமாவளவன் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு பாருங்க. அவன் அந்த அவன் அந்த அந்த வக்கான அந்த அவனை கேள்வி கேட்கறாங்க பாரு, அந்த இவனுங்களே ஆள் விட்டு கேட்கறாங்க, அண்ணன் திருமாவளவன் வந்து முதலமைச்சர் ஆக்குவீங்களான்னு கேட்கறாங்க. அண்ணன் திருமாவளவன் திமுக வந்து வெளியே வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பா வெளியே வந்துருவாருன்னு இந்த கோரிக்கை பாய் சொல்றோம். அவர் அழகா சொல்லிட்டாரு எழுச்சி தமிழர் திருமாவளவன் கிளீனா சொல்லிட்டாரு, நாங்க தொகுதிகள் அதிகமா கேட்போம், அது கேட்கலாம், தப்பு இல்லை, நாங்க தொகுதிகள் அதிகமா கேட்போம், ஆனா எந்த நிலையிலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கூட்டணியில் தான் பயணிப்போம். இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து வேறு கட்சியோடு நான் கூட்டணி சேர மாட்டேன். எழுச்சி தமிழர் நான் தொல் திருமாவளவன் அழகா சொல்லிட்டார். உறுதியாக சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அங்க வகிக்கும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதுணையாக இருக்கும். திமுக கூட்டணி தான் நாங்கள் தொடருவோம், ஆனா தொகுதிகள் கொஞ்சம் அதிகம் நாங்க கேட்போம்.
அது முதலமைச்சருடைய முடிவு, கேட்போம், அது தப்பு இல்லை, அவர் கரெக்டு தான், கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது அன்னைக்கு கால சூழ்நிலைகள் எப்படி இருக்குதோ அது முதலமைச்சர் தலைவர் தளபதி முடிவு எடுப்பார். இவன் என்ன சொல்றான், நான் திருமாவளவன் ஏன்டா ஒரு நடிகை அவன் விஜய் பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன், பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன், அவங்க பொண்டாட்டி கூட இல்லை, அந்த அம்மா லண்டன் சிட்டிசனு, விஜயனுடைய பையன் அந்த பையன் லண்டன் சிட்டிசனு, அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறதுல எங்க பனையூரோ எங்க ஈசிஆர் ரோட்ல எங்க ஒரு பங்களா இருக்கிறான், அவன் எதுக்கும் வெளியே வர்றதே கிடையாது. நீ தலைவன் தலைவன் சொல்லிடா, டே திருட்டு லாட்டு செஞ்சு வைக்கிற திருட்டு பையா ஆதவ் அர்ஜுனா. அவன் விஜய் எதுக்கும் வெளியே வர்றதே கிடையாது, அவன் நடிகை எதுக்கும் வெளியே வர்றதில்ல. கேட்டா வந்தா கூட்டம் சேர்ந்துருவான்றான். அவன் கூட ஒருத்தனா பாரு, புஸ்ஸி ஆனந்தனா என்ன அவன் பேரு, அவனுக்கு இவனை பார்த்தா காண்டாகுது. அந்த புஸ்ஸி ஆனந்தங்கிறான் இல்ல, என்னன்னா இவன் ஒருத்தன் வந்துட்டானேன்னு அவனுக்கு காண்டாகுது. அவன் புஸ்ஸி ஆனந்த மூஞ்சி பார்த்தீங்கன்னா பரோட்டா கடையில பரோட்டா மாவு பரோட்டா பசி வச்ச மாதிரியே இருக்கும் அவன் மூஞ்சி. டேய் ஆதவ் அர்ஜுனா, ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து இன்னைக்கு அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்துல பொறுப்புல இருந்து செத்து போட்டான் ஒருத்தன், ஒரு ஒரு நிர்வாகி. அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கலடா அவன் விஜய், அவன் என்ன தலைவன் பேசிருக்கிறான். இவன் இந்த புஸ்ஸி ஆனந்த் அந்த பரோட்டா மாவு மூஞ்சம் போய் அங்க போய் அழுதுட்டு வந்தான். நல்ல வேளை அந்த பணத்தை கொஞ்சம் வீட்டாண்டை திரும்ப ஒரு மாலை வச்சிருன்னு சொல்லாத போனான் விஜய், சொன்னாலும் சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒருத்தன் பொண்டாட்டி விட்டா குடும்பத்தை விட்டா அப்பா அம்மா விட்டுட்டு நடிகைகளோட உல்லாசமா இருக்கிறவன், பிளைட்ல நடிகைகளோட காரை போட்டு காலு மேல கால் போட்டுன்னு கை மேல கை போட்டுன்னு தோல் மேல கை போட்டுன்னு ஜாலியா சுத்தி இருக்கிறவன், அவன் வந்து நடிகை இடுப்ப பிச்சு கிள்ளிக்கின்னு டான்ஸ் ஆடுங்கிற ஒரு நடிகை விஜய் வந்து யாருக்கடா ஈக்குவலா பேசுற? எங்க அண்ணன் உதயநிதிக்கு ஈக்குவலா பேசுறியா? அதான் சொல்றேன், ஆதவ நான் சொல்றேன், நீ இந்த எலெக்ஷன் வரைக்கும் அதுல இருப்பியான்னு கூட எனக்கு சரியா தெரியாது. இந்த எலெக்ஷன் வரைக்கும் நீ அவன் விஜய் கூட இருப்பியா இல்ல அது கூட எங்கன்னா அணி மாறியா என்ன ஏதுன்னு தெரியாது. உன்னெல்லாம் ஒரு ஆளா வச்சு நான் பேசுறது வேஸ்ட். என்ன பண்றது, எல்லாரும் பேசி பேசுறாங்க, யாருன்னா ஒருத்தர் பேசி ஆகணும் இல்ல. போய் லாட்டரி சீட் வியாபாரம் பாடுறா டேய் ஆதவ் அர்ஜுனா. முன்னெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, இந்த தமிழ்நாட்டுல lottery seat government lottery seat விற்கும் போது எல்லா பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு கார் ஒன்று நிற்கும். கைராசி மன்னன் திருச்சி கே எஸ் ராமதாஸ் நேரடி விற்பனையில் தமிழ்நாடு அரசு லாட்டரி சீட்டுமா, ஒரு லாட்டரி சீட்டு ஐம்பது ரூபாய். நாளை காலை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில குழுக்கள் நடைபெறுமா. முதல் பரிசு ஒரு கோடி ரூபாய். உங்க பையன் டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆக வேண்டும்னா ஒரு லாட்டரி சீட்டு ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கம்மா, வண்டி நகர போதுமா. தமிழ்நாடு அரசு லாட்டரி சீட்டு கைராசி மன்னன் திருச்சி கே ஏ எஸ் ராமதாஸ் நேரடி விற்பனையிலே தமிழ்நாடு அரசு லாட்டரி சீட்டுமா, அம்மா வாங்கம்மா வாங்கம்மான்னு பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட கூவி கூவி லாட்டரி சீட்டு இருந்தாங்க பாரு. அந்த மாதிரி போய் லாட்டரி சீட்டு வியாபாரம் போய் தமிழ்நாட்டுல முடியாதவங்க தாக்கி உள்ள போட்டுருவாங்க. இங்க பேண்டட் கேரளாக்கு போறியா இல்ல எங்க எங்க லாட்டரி சீட்டு விற்கிறாங்க, இந்தியா ஃபுல்லா நீங்க தான் லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்றீங்க, திருட்டு பசங்க. போ, உங்க மாமா உங்க மாமனார் அவரு மாற்றிட்டு கூட்டு போவார், கூட்டு போ, போய் லாட்டரி சீட்டு வியாபாரம் பாரு.
விஜய் இந்த எலெக்ஷனோட கடன் போயிடுவான்டா. டே ஆதவா, ஏ லாட்டரி வியாபாரி, திருட்டு லாட்டரி வியாபாரி, டே ஆதவ் அர்ஜுனா, விஜய் இந்த எலெக்ஷனோட கடன் போயிடுவான். ஏன்னா அந்த ஆளே எம்எல்ஏ ஜெயிக்க போறது இல்லை. என்ன சொல்றது? அதனால ஆனா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர திமுக ஆட்சி இப்படி இருக்காது. நான் இந்த ஆதவ அர்ஜுனா மாதிரி இந்த ஃப்ராடு திருட்டு லாட்டரி இருக்கிற அந்த மாதிரி அந்த லாட்ரி மாஃபியா, திருட்டு லாட்ரி மாஃபியா, அந்த ஃப்ராடு ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி வர மாதிரி இருக்கும். இப்ப ரொம்ப ஜனநாயக முறைப்படி இயேசு புத்தர் காந்தியா தளபதி ஆட்சி நடத்திட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது முறை சிஎம் வரும்போது அப்பதான் களை எடுக்கிறது. இந்த நாட்டுக்கு எவன் தேவையில்லையோ, இந்த இனத்துக்கு எவன் துரோகியோ அத்தனை பேர் களை எடுத்துருவோம். பட் முதல்ல ஒண்ணு திருடு லாட்டரி சீட்டு கேஸ்ல புக் பண்ணி புழல் ஜெயில் எடுத்துட்டு போய் டார்க் ரூம்ல போட்டுருவோம். அது வரைக்கும் நீ தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றது? ஏதோ இப்போ அவங்ககிட்ட அவன் விஜய் ஏதோ கூப்பிட்டுக்கிறான், அங்க போய் சுத்தி இருக்கிறான். அதான் சொல்றேன், இவன் என்ன பொறுப்புனே தெரியலங்க. நானும் பல க கட்சியில பல பொறுப்பு பார்த்துட்டேன். எனக்கு எல்லா கட்சியில இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க. எனக்கு அடிப்படை கிளை செயலாளர், கிளை செயலாளர், கிளை மேலாளர், கிளை நிர்வாகிகள், கிளை செயற்குழு உறுப்பினர்கள், கழக உறுப்பினர், அதுல இருந்து அப்படியே வருது. ஒன்றியம், பேரூர், நகரம், மாவட்டம், தலைமை கழகம், ஆயிரக்கணக்கான பொறுப்பு இருக்கு. ஆனா இவனுக்கு கொடுத்துக்கிற பொறுப்பு என்ன, தேர்தல் வரைமுறையாளரோ இது என்ன வாயிலே வரல இருக்காது. அப்படி ஒரு பொறுப்பு எந்த கட்சியிலும் இல்லை. இந்த திருட்டு லாட்டரி சீட்டு வியாபாரி ஆதவ நகரம் பொறுப்பு, அது என்ன பொறுப்புனே தெரியல. அப்படி ஒரு பொறுப்பு விஜய் கொடுத்துக்கிறான். இவன் உக்காந்துக்கின்னு மைக்கு நீட்டினா இவன் என்ன பெரிய மயிர் மாதிரி இவன் முதலமைச்சரை பத்தி, அண்ணன் உதயா பத்தி, யாரை பத்தி யாரு பேசுறது. எனக்கு கோபம் வருதுடா எப்பா சாமி, எனக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது கோபம் வருது. துணை முதலமைச்சர் சொல்லிட்டு தேர்தல் நின்னுக்கலான்னு. ஏன் இப்ப முதலமைச்சர் சொல்லி மடியில படுத்து கிடக்குறானே அவன் அந்த கூத்தாடி விஜய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்ன்னு சொல்லி ஒரு கூட்டணி ஒரு ஒரு தேர்தலை சந்திங்கடா, கூட்டணி கூப்பிடி யாரை அவங்க கூட்டணி வராங்க நான் பாக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளர் கூத்தாடி விஜய், த்ரிஷாவின் ஆசை நாயகன் விஜய் நான் சொல்லிட்டு நீங்க தேர்தலை சந்திங்கடா ஆதவ் அர்ஜுனா, உங்க உங்க கூட எந்த கட்சி கூட்டணிக்கு வரும்? ஏதாவது ஒன்று லெட்டர்பேட் கட்சி வரனா வரும். அதனால ஓவரா பேசாதேன்னா நீ ஃப்ராடு, நீ அக்யூஸ்டு. ஆதவ் அர்ஜுனா சொல்ற, நீ அக்யூஸ்டு, திருட்டுலாட்ட சுத்திக்கிறவன் என்ன. அதனால அளவு அளந்து அளவா பேசு, ஓவரா பேசாத. முதல்ல எலெக்ஷனுக்கு அவங்க கூட எதிரியா பார்க்கலாம். ஸோ இப்படி எல்லாம் அரசியல் இப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க. திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற திருட்டு பையன் ஆதவ் அர்ஜுனா, அவன்கிட்ட பணம் இருக்குதுன்றதுனால, ஏடா பணம் இருக்குதுன்றதுனால கூட்டு உட்கார வச்சு அவன் பணம் கொடுத்தான்றதுனால அவன் பேட்டி எடுத்து சேனல்ல போட்டு அவன் பெரிய மயிறு மாதிரி அவனுக்கு ஒரு ஸ்டார் ஆங்கர்ஸ் வச்சு அவன்கிட்ட பேட்டி எடுக்கிறான், அவன்கிட்ட துட்டுக்குதுன்னு.
பார்த்து உங்க சேனல்ல திருட்டு லாட்டரி சீட்டு பதிவு வச்சுட்டு போயிட்டு போறான். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.